அம்பலாங்கொடை நகரில் உள்ள வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை நிலையத்தின் முகாமையாளர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் இரண்டு திட்டமிட்ட குற்ற குழுக்களுக்கிடையிலான மோதலின் விளைவு என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
அம்பலாங்கொடை நகரில் உள்ள வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை நிலையத்தின் முகாமையாளர் நேற்று காலை சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். கொலை செய்யப்பட்ட கிரான் ஹோசல என்பவர் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் அம்பலாங்கொட மாநகர சபைக்கு போட்டியிட்டவர் என குறிப்பிடப்படுகிறது. உந்துருளியில் வந்த இருவரில் ஒருவர் விற்பனை நிலையத்திற்குள் சென்று தொலைக்காட்சி வாங்குவது போல் பாசாங்கு செய்து முகாமையாளருடன் உரையாடியுள்ளனர். அதன்போது மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கியால் முகாமையாளர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த முயன்றபோது துப்பாக்கி செயலிழந்தமையினால் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். எனினும் சிறிது நேரத்தின் பிறகு துப்பாக்கியுடன் சென்று துப்பாக்கிச்சூடு நடத்தியமை அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. உயிரிழந்தவர் இரண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுகளில் பதிவான இரண்டு கொலை வழக்குகளில் தொடர்புடையவர் என்பதும் தெரியவந்துள்ளது. அத்துடன் ஒரு தொகை வெடிமருந்துகளை வைத்திருந்ததற்காக கைது செய்யப்பட்டிருந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். மேலும் களுத்துறை எதிரமடல பகுதியில் சிறைச்சாலை பேருந்து மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி பாதாள உலக தலைவர் சமயங் கொலை செய்யப்பட்டிருந்த சமயத்தில் உதவிய குற்றச்சாட்டில் இவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. கொலை செய்யப்பட்டவரின் கைபேசியை பரிசோதித்த போது அவர் பூசா சிறைச்சாலையுள் லொகுப்படி எனும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவின் உறுப்பினருடன் பேசியுள்ளமை தெரிய வந்துள்ளது. அவர் லொகுப்படியுடன் மாத்திரமன்றி அவரது எதிரியான கரந்தனிய சுத்தா மற்றும் கொஸ்கொட சுஜி உள்ளிட்ட பலதரப்பட்ட பாதாள உலக குழுக்களுடன் நெருங்கிய தொடர்பை பேணி வந்தமையும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவர்களில் பலரின் பணப்பரிமாற்றங்களை இவரே கையாண்டு வந்ததாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளன. இதனால் இந்த கொலையை எந்த தரப்பு நடத்தியது என்பதை உறுதிப்படுத்துவதில் சிக்கல் நிலவுவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர்.